அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு அருமையான பொழுதுல மீண்டும் உங்க அத்தனை பேரையும் இந்த யூடியூப் சேனல் மூலமா சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பராசக்தி அபிராமி அத்தனை பேருக்கும் நன்மைகளை கொடுக்கணும். உங்க எண்ணங்கள்லாம் ஈடேறணும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். ஒரு பொன்னான காலத்துக்குள்ள நாம உள்ள வரோம். அப்படிப்பட்ட அற்புதமான தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். நாம இப்ப எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, 2019 ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நான் உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். ராகு கேது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பிளானட், ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த கிரகத்தால தான் நம்ம வாழ்க்கையில மேல ஏறுவோமா கீழே இறங்குவோமாங்கிறது முடிவே எடுக்கப்படும். அப்படிப்பட்ட ராகு கேது இந்த ஆண்டு நம்மளை மேல ஏத்த போறாரா, இல்ல சரித்தளத்துல வச்சுக்க போறாரா, இல்ல பாதாளத்துல கீழே இறக்க போறாரா பார்க்க போறோம். சந்தோஷத்தில் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே சந்தோஷம் மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை. பஸ்ஸில் போனாலும் சந்தோஷமா இருக்கணும், சினிமாவுக்கு போனாலும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறதுல எல்லா ராசியை விட நீங்க ரொம்ப கூடுதல் நம்பிக்கை உள்ளவங்க. அதை எப்படி சொல்லலாம்னா, ரொம்ப அக்கறையோடு செயல்படக்கூடியவர்கள் இந்த கும்பராசி. எப்படி அக்கறை? ஒரு பஸ்ல நமக்கு இந்த டிக்கெட் கிடைக்குமா, கிடைக்காதா? இந்த சினிமாவுக்கு போறோம், இந்த டிக்கெட் கிடைக்குமா? பக்கத்தில் உள்ளவங்க சரியா இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? இது மாதிரி ஒரு அக்கறை. அப்படின்னா என்ன? நீங்க பாதி நேரம் சந்தோஷத்துக்காக நிம்மதியை தொலைத்து கொண்டு இருக்கிறீர்கள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த கும்பராசிக்கு ராகு பகவான் 5ஆம் இடத்துல, ஆனா கேது 11ஆம் இடத்துல வரார். டாப். நீங்க ராகுக்கு தான் பரிகாரம் பண்ணணும், கேதுக்கு பரிகாரம் பண்ண வேணாம். கேது உங்களை காப்பார். குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசுவீங்க, ஒரு புது யுத்திய கையாளுவீங்க. ஆனா ராகு 5ல இருக்கிறதுனால கர்ம காரியங்கள் உடனடியா செய்யணும். பிதுர் கடன் சிரார்த்தம்லாம் கொடுக்கறதா இருந்தா, பெரியவங்களா இருந்தா கண்டிப்பா கொடுத்துருங்க.
இல்லைன்னா இல்லத்துல சுமங்கலி பூஜை நடத்துங்க. சுமங்கலிகளை உங்க வீட்டுக்கு அழைச்சி அவளுக்கு ஏதாவது அவளுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து கொடுத்து அவங்கள ஆராதனை பண்ணுங்க. கும்பராசி, நான் திரும்பவும் சொல்றேன், சுமங்கலிகள் ஆராதனை செய்யுங்க. கோபூஜை பண்ணுங்க. பசுமாடை உங்க வீட்டுக்கு அழைச்சி பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுங்க. இதையெல்லாம் கும்பராசி செய்யணும். ஏன்னா ராகு 5ல இருக்கார். ஆனா கேது பக்கா பலமா இருக்கார் 11ல. கவலையே பட வேணாம். ஞானத்தை கொடுப்பார், புது யுத்தியை கொடுப்பார், வெற்றி வாகை கொடுப்பார். மாம்பழம் வந்து அதாவது மரத்திலிருந்து நேரா உங்க கைக்கு வந்து விழ போகுது. ஆனா விழற மாம்பழத்தை நீங்க சுவைக்கணுமா வேணாமா? அது சுவைக்கணும்னா ராகு துணை வேணும். அப்ப அதுக்கு நீங்க சில பரிகாரம் பண்ணணும். என்னென்ன? சுமங்கலிகள் வழிபாடு நிச்சயம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கோமாதா வழிபாடு அமோகமான பலனை கும்பராசிக்கு கொடுக்கும், மாற்றம் இல்லை. அதுவும் ஜூன் மாசம் 15 தேதிக்கு பிறகு கும்பராசிக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு. நல்ல ஒரு விளம்பரம் இல்லாம வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். உங்களை பத்தி நீங்களே பேச வேணாம், உங்களை பத்தி மற்றவங்க பேசுவாங்க, நல்லது பேசுவாங்க. நீங்க நல்லது செய்யணும். அந்த காலம் இந்த கும்பராசிக்கு இருக்கு. அதே நேரத்துல சுமங்கலிகளை ஆராதிக்கணும், மறந்துடாதீங்க. அது மாதிரி இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனா சில நேரங்கள்ல கடன் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு உண்டு. கவனமாக பட்ஜெட் போடுங்க. ஏன்னா ராகு 5ல இருக்கும்போது நாம என்ன பண்ணுவோம், செலவு என்ன பண்றோம்னு தெரியாம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல வருமானத்தை முடிவு பண்ணிக்கிட்டு செலவை அடுத்த முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா காசை இறைச்சிருவீங்க, அப்புறம் கடன் வாங்குவீங்க, அப்புறம் கடனை கட்டுறதுக்கு திருப்பி கடவுளை வேண்டுவீங்க. இதுதானே நம்ம எல்லாம் பண்றோம். அந்த நிலை உங்களுக்கு வரக்கூடாது. அப்படின்னா இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணணும் கும்பராசி. காஞ்சிபுரம் சென்று மகா பெரியவாள் சித்தியாகி இருக்கக்கூடிய சன்னதியிலே ஒரு 20 நிமிடம் தியானம் பண்ணுங்க. அந்த மகா பெரியவாள் கிட்ட உங்க மனசுல உள்ள வருத்தங்கள், நாளைக்கு நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் ஒரு பட்டியல் போட்டு அவளுடைய பாதத்துல வைங்க. பெரியவா உங்களை பார்த்துப்பா. இதுதான் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்ல பெரியவாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனா அவர்கிட்ட நீங்க போகணும். பெரியவாளை பார்த்துட்டு காஞ்சி காமாட்சியையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ராகு கேது பெயர்ச்சி கும்பராசிக்கு அருமையாக இருக்கும், மிக யோகமாக இருக்கும். மெய்யன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி பலனை 2019 ராகு கேது பெயர்ச்சி பலனை உங்களுக்கு அடியேனுக்கு தெரிந்த அளவுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு நாளும் இரவு 8லிருந்து 9 மணிக்கு என்கிட்ட நீங்க செல்பேசியில பேசுங்க. அன்பர்கள் தயவு செய்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண வேணாம், அதுக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல, காலம் இல்லை அதுக்கு. என்கிட்ட செல்பேசியில பேசுங்க. உங்களுடைய பேச்சை கேட்க நாங்கள் காத்திருக்கிறோம், உங்களுடைய குறைகளை தீர்க்க காத்து இருக்கிறோம், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண நாங்கள் காத்திருக்கிறோம். எங்க பிரார்த்தனை உங்களுக்கு பலன் கொடுக்கும். 8 to 9 ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நான் உட்கார்ந்துருப்பேன். உங்களுடைய தொலைபேசி என்கிட்ட கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மலரும், நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அவ்வப்பொழுது வந்துகிட்டே இருக்கும். இதனால உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உருவாகும், வெற்றி உருவாகும், நல்லதே நடக்கும். குறையில்லாத வாழ்க்கைய திருக்கடையூர்ல இருக்கிற என் தாய் பராசக்தி அபிராமி கொடுப்பா. அமோகமா இருக்கணும்.